வணக்கம். வேல் மாறல் பாராயணத்தை பற்றி ஒரு சில சிறப்பு தொகுப்புகளை பார்க்கலாம். படிக்கும்போது நம்ம ஆசிரியர்களை என்ன சொல்லுவாங்க? படிக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருந்தாலே நல்லா வந்துடலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கங்கிறது எங்கேருந்து வருது? கட்டுப்பாட்டிலேருந்து ஒழுக்கம் பிறக்கிறது அப்படிங்கிறாங்க. ஒரு தேசத்துக்கு ஒரு எல்லை இருக்குது, நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்குது, ஊருக்கு ஒரு எல்லை இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம வழிவகுத்து கடைப்பிடிக்கிறோம், இந்த எல்லைகளை கடைப்பிடிக்கிறோம். இதெல்லாம் விட நம்ம பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரு எல்லை வச்சுருக்கோம். இடையில ஒரு காம்பவுண்ட் வால் போட்டுக்குவோம். அவங்கள கேட்காம நம்ம போக மாட்டோம், நம்மளை கேட்காம அவங்க வர மாட்டாங்க. இப்படி ஒரு கட்டுப்பாடு நம்ம விதிச்சிருக்கோம். இப்படியெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கிற நம்ம உடலுக்கு மனதுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்து அவை எப்படி மேம்படுத்தணும், இதுக்கெல்லாம் யார் அதிபதி, இதெல்லாம் தெரியாமலே இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி வைத்து கொள்வது என்பதை தெரியாமலே அறியாமலே கண்டதே காட்சி அப்படின்னு வாழ்ந்து உடலையும் மனதையும் தொலைத்துவிட்டு வாழ்க்கையில் தோற்று விடுகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு சிறப்பு மருந்து இருக்குது, அதன் மூலம் நிவாரணம் பெறலாம். அப்படியெல்லாம் ஆராய்ந்து கொண்டு வந்தால் இந்த வேல்மாறல். திருஞான சம்பந்தர் ஒரு பாட்டில் சொல்லுவார் தேவாரத்தில், புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேலுந்தி அப்படின்னு பாடியிருப்பார். இந்த ஐம்புலன்களும் கலங்கி விட்டதாம். அந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது யார்? மனம். மனம் என்னவாகும்? நெறிமயங்கி வழி தவறி அறிவு கெட்டு. அப்போது இந்த மனதை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி செம்மைப்படுத்துவது? நம்ம இப்போ வீட்டுக்கு வேலி போட்டிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? வீட்டுக்கு வேலி போட்டுறது போல் மனிதனுக்கு ஒரு வேலி போட்டுக்கணும், முட்களால் அல்ல, வேலை கொண்டு நம்மை சுற்றி அமைத்து கொள்ள வேண்டும். ஒரு ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க, நம்மளை சுற்றி ஒரு வேல் கூண்டு மாதிரி போட்டுக்கணும். இந்த வேல் நம்மை பாதுகாக்கிறது. அந்த பாடல்களே ஒரு பாட்டு வரும், தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் இரவு பகல் துணையதாகும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நிஜமாக அந்த பாட்டை வச்சு தான் இதை இந்த மாதிரி இந்த வேல் வகுப்பு அப்படிங்கிறது அருணகிரியார் எழுதுனது. அருணகிரியார் எழுதிய அந்த வேல் வகுப்பை வள்ளிமலை சுவாமிகள் இன்னும் சிறப்பாக்கிறதுக்கு அதை இன்னும் அதனுடைய மந்திர சக்தியை அதிகப்படுத்துவதற்காக 4 பாட்டுக்கு ஒரு நாலு நாலு பாட்டாக அப்படியே பிரிக்கிற 16 பாட்டுகளை நாலு நாலாக பிரித்து 64 பாடல்களாக தொகுத்து வழங்குகிறார். அதே பாடல் தான், அதை விரிவுபடுத்தியிருக்கிறார், அவ்வளோதான். 64 பாடல்களாக தொகுத்து வழங்கியிருக்கிறார் இந்த வேல்மாறல்.
நம்ம 16வது பாடல் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் வயின் நடத்து குகன் வேலே. அந்த 16வது பாடலை முதலில் 12 முறையும் நிறைவில் 12 முறையும் பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு 64 பாடல்களுக்கு இடையிலும் ஒவ்வொரு பாடலுக்கு இடையிலும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் என்ற பாடலை நிச்சயமாக பாட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதுதான் வழிமுறை. இப்படி தான் பாடணும், இப்படி பாடினா சிறப்பாக இருக்கலாம், இந்த வேல் மாறல் நம்மை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாரு. புரிஞ்சுதுங்களா? இந்த வேல்மாறல் பாடுவதால் என்ன பலன் அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்ம மனசு கெட்டு போச்சு, மனப்பிராந்தி ஆகிட்டோம், பயந்துட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கணும்னா அது ஒரு மருந்தாக பயன்படுகிறது. இந்த வேல்மாறல் ஒரு மருந்தாக பயன்படுது. அருணகிரியார் என்னென்னலாம் எழுதியிருக்காரு தெரியுங்களா? சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு, இப்படியெல்லாம் எழுதியிருக்கார். இந்த சீர்பாத வகுப்புங்கிறது மணி வகுப்பு என்று வழங்கப்படுகிறது. தேவேந்திர சங்க வகுப்பு என்பது மந்திர வகுப்பு என்று வழங்கப்படுகிறது. வேல் வகுப்பு என்பது ஔஷத வகுப்பு என்று வழங்கப்படுகிறது. இதில் இந்த வேல் வகுப்பு என்பது மந்திர ஔஷதம். ஔஷதம்னா மருந்து, மருந்து உடலுக்கும் மனதுக்கும் இது மருந்து, மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் மகா மந்திரம் என்று அழைக்கப்படுவது இந்த வேல் வகுப்பு தான். மகா மந்திரம், தமிழில் இருக்கிற ஒரே மகா மந்திரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது இந்த வேல் வகுப்பு தான் ஆணித்தரமாக அறுதிட்டு சொல்கிறார்கள் ஆன்றோர் பெருமக்கள். இப்படியெல்லாம் நம்ம பாடி இந்த வேல் எதற்காகங்க அந்த வேலை நம்ம முருகர் கையில் எடுத்தார்? சூரனை அழிப்பதற்காக. அதானே, சூரனை அழிப்பதற்காக மட்டுமல்லாமல் தேவர்களை காக்கவும் மனிதர்களை காக்கவும் அந்த வேலை கையில் எடுக்கிறார் முருகர். அப்போது மனிதர்களை காக்கணும்னா அது எப்படி காக்கிறது அப்படின்னு தான் இங்கே பாட்டு. இந்த பாட்டில் திருத்தணியில் இயற்றியதால் இது ஆரம்பமே திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னு தான் இந்த பாடல் வழங்கப்பட்டிருக்குது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படி. இதுக்கு என்ன சிறப்பான கருத்து அப்படின்னா, இவன் திருத்தணியில் உதித்தவன். இந்த வேலாயுதத்தை ஏந்திய முருகன் திருத்தணியில் உதித்தவன், சிறப்பு வாய்ந்தவன். அவன் எப்படி உதிக்கிறானாம்? ஞான சூரியனாக உதிக்கிறான். ஞான சூரியனாக எதற்கு உதிக்கிறான்? நமது உள்ளத்தில் இருக்கும் இருள்மயமான இந்த இருளை, அக இருளை போக்குவதற்கு, அக இருளை போக்குவதற்கு ஞான சூரியனாக அவன் உதிக்கிறான்.
ஒப்பற்ற தலைவனாக திகழ்கிறான். ஒருத்தன் மலை விருத்தன். மலை விருத்தன் குறிஞ்சி மலையின் கிழவன், குறிஞ்சி தலைவன், குறிஞ்சி தலைவன் முருகன். அவன் எங்கு வாழ்கிறான்? எனது உளத்தில் உரைகிறான், என் உள்ளத்தில் வந்து வாழ்கிறான். அப்போ அந்த உள்ளத்தில் அவன் வாழ்வதற்கு நாம் எப்படி உடம்பை ரெடி பண்ணிக்கணும், மனசை ரெடி பண்ணிக்கணும், இதுதான் இங்கே கருத்து. அப்போ எப்பவும் அவனுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். திருத்தணி முருகன் சிந்தையாகவே நாம் உடலும் உள்ளமும் நம்மை செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படிதான் அந்த பாடல். மனசு சுத்தமாக இருந்தால் வந்து அங்கே முருகர் வந்து உட்காந்துடுறாரு. அவனுக்கு அடிபணிந்து வள்ளியம்மை எப்படி அவனை விரும்பினாள், அது போன்று வள்ளியம்மை போன்ற ஒரு அடியாராக நாம் மாற வேண்டும். அப்போதுதான் நம்முடைய மனதில் அவர் வந்து குடியிருப்பார் அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே கருத்து. எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. எப்படி வந்து நம்ம உள்ளத்தில் வந்து உட்கார்றாரு? இருள்மயமான உள்ள குகையில் ஒளிப்பிழம்பென காட்சி அளிக்கும் குகன். குகைங்கிறது வந்து இந்த குகன்றது வந்து குகையில் வந்து வாழ்வதனால் அவனுக்கு குகன் என்ற பெயராம் முருகனுக்கு. நம் இதய குகையில் வந்து வாழ்கிறானாம் முருகன். நம் இதய குகையில் வந்து வாழ்கிறான் என்ற உடனே இருட்டான அந்த குகை எப்படி ஒளிப்பிழம்பாக வெளிச்சமாக மாறுகிறது. நம் உள்ளத்து குகையில் வந்து வாழ்கிறான் முருகன். அவன் குகன். அவன் ஞானமே உருக்கொண்ட திருவருள் சக்தியாக திகழ்கிறான். ஞானமே உருவானவன். அவன் வந்து உள்ளத்தில் உட்கார்ந்தனால என்னாச்சு? எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேல். மயில் மீது ஏறி அவன் மயிலை செலுத்திய வடிவேலன், திரோதான சக்தியாகிய மயிலை செலுத்திய வடிவேலன் அவன் வந்து நமது உள்ளத்தில் வாழ்கிறான். ஞானமே ஒரு கொண்ட திருவுருள் சக்தியாக வாழ்கிறான். அப்படிப்பட்ட வேலனை வணங்குவதே எமது வேலை. அவன் வேலை கையில் வைக்கிறதுனால அவனுக்கு வேலன்னு ஒரு பேர். கையில் வேல் இருக்கிறதுனால காரண பேர் சொல்லுவாங்க. வளைஞ்சு வளையல் போனால் வளை, சிலம்பு, இதுக்கெல்லாம் சொல்லுவோம்ல காரண பேர். அது மாதிரி அவர் வேலை கையில் வைத்திருப்பதால் அவர் வேலன். அழகான முருகனை வடிவேலன் என்று அழைக்கிறோம். உலாவும் வான சதகோடி உருவாய் திகழும் ஒளிவடி வேலை வணங்குவதே எமது வேலை என்கிறார் அருணகிரியார். Thank you.